வணக்கம், என்னோடய பேர் பாபு. நான் வந்து தொழிலாளர் சட்ட நல ஆலோசகராக வேலை செய்துட்ருக்கேன் ஒரு 15 ஆண்டுகளாக. பாருங்கள், சில அரசியல் சார்ந்த நிகழ்வுகளை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். இதே நம்ம தமிழ்நாட்டில் காமராஜ் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் வாழ்ந்திருக்கிறாரு. அவர் வாழ்நாள் முழுக்க ரொம்ப எளிமையான வழிகளை கடைப்பிடித்து, குறிப்பாக ஒரு 4 வேஷ்டி சட்டையோடு வாழ்ந்திருக்கிறாரு. அதை எல்லோரும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் நேரில் பார்த்தேன். அவர் பிறந்த வீட்டிலே நான் அதை நேரில் போய் பார்த்தேன். உண்மையிலே 4 வேட்டி 4 சட்டை, அரிக்கன் விளக்கு, ஈயம் பாத்திரங்கள், இப்படி வாழ்கிறான். அசைவ சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கூட கணக்கு பார்த்து முட்டையும், அந்த முட்டை கூட யாராவது விருந்தாளி வந்தால் வேறவங்களுக்கு கொடுத்துட்டும் வாழ்ந்திருக்கிறார். அப்படி இருந்து உலக நாடுகளை திரும்பி பார்க்குற அளவுக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முன்பே தொழில்துறையில் வந்து மிகப்பெரிய புரட்சியும் சாதனையும் நடந்ததுக்கும் காரணம் காமராஜ். அப்படிப்பட்ட தலைவனை நினைக்க கூட இப்போது யாரும் இல்லை. இந்த பாழா போல இளைஞர்கள் வந்து ஒருத்தன் 52 வயசில் வந்து 52 வயசு இப்போ அவனுக்கு ஆகுது. அவன் பேர் விஜய் தான். வாழ்நாள் முழுக்க பிறந்த நாள்லேருந்து சொர்க்கத்திலேயே வாழ்ந்து தங்கத்திலேயே சாப்பிட்டு, அவனுக்கு எப்படின்னாங்க, சென்னை வந்து சென்னையோட தலைநகரம் தமிழ்நாடா, சென்னையோட தலைநகர் இந்தியாவான்னு கேட்டால் அவனுக்கு சொல்ல தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய பையன். அவன் சொல்கிறான், தான் வந்து 200 கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்கிறானா, அதே சமயத்தில் வந்து மார்க்கெட் பீக்கில் இருக்கும்போது வந்திருக்கானா. அட நாயே, நன்றி கெட்ட நாயே, சொறி நாயே, மொள்ளமாரி நாயே, முடிச்சவைக்கு நாயே, நீ சம்பாரித்த பணத்தில் யாருக்கு என்னடா கொடுத்த? உன் படத்தில் வேலை செஞ்சுருப்பாங்கல்ல துணை நடிகர்கள், அவங்களுக்கு என்னென்ன நீ செஞ்சுருக்கிற, எத்தனை பேருக்கு படிக்க வச்ச, தமிழ்நாடு முழுக்க உனக்கு ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு என்னென்ன நலத்திட்டங்கள் நீ தமிழ்நாட்டில் செஞ்ச, எத்தனை ஏரி குளங்களை தூர்வாரின, மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்த, ஏண்டா பொறுக்கி நாயே. ஈழத்தில் வந்து ஒரு ஈழ போராட்டத்தின் போது அங்கே ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தின் போது கையெழுத்து கூட போட தயங்கின எச்சக்கலை கோழனி, ஜெயலலிதாவை பார்த்து நொண்டி ஓடுற அயோக்கிய நாயே, ஏன் நாளைக்கு போன 10 நாளைக்கு முன்னாடி செத்தாங்களே 44 பேர், அவங்களுக்கு தலைக்கு 1 கோடி ரூபா கொடுக்கறது, நீ படுக்கிற சினிமா நடிகைக்கு வந்து கோடிக்கணக்கில் கொடுக்குறல்ல, ஆயிரம் கணக்கு 1000 கோடி கணக்கில் நீ வந்து தமிழ்நாட்டில் கிழிக்க போகிற, ஏண்டா? அப்போது அப்படி ஒரு மாபெரும் தலைவன் காமராஜர் வாழ்ந்த நாட்டில் இந்த மாதிரி ஒரு அயோக்கியனை போய் வந்து பிரதமர் முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிற நம்ம மக்கள் வந்து எப்படி இதை ஏற்றுக்கொள்கிறதுங்கிறது தான் எனக்கு ரொம்ப நெருடலாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவன் வாழ்ந்த நாட்டில் இந்த மாதிரி ஒரு அயோக்கிய பையன் ஜெயலலிதாவை பார்த்து, ஜெயலலிதா இறந்து போனதே அவன் வந்து நிறைய பேர் உங்களுக்கு ஒரு புது செய்தி சொல்கிறேன், ஜெயலலிதா இறந்ததே அவன் ஒரு வாரம் நம்பலையாம். அவன் ஜெயலலிதாவை கொடுத்த அழுத்தத்தில், கொடுத்த மிரட்டலில் அவனுக்கு ஜெயலலிதா உயிரோடு இருக்கிறாங்கன்னா அவங்க செத்து போய் ஒரு வாரமாக அவன் நம்பிட்டு இருந்திருக்கிறான். அவ்வளோ பெரிய கோழை அந்த நாய். அவனை போய் வந்து தலைவன் முதலமைச்சர் அப்படிங்கிறீங்களே, எப்படிப்பட்ட இளையர்களும் எப்படிப்பட்ட தியாக துருவங்களும் போராளிகளும் வாழ்ந்த தமிழ்நாட்டில் இந்த மாதிரி ஒரு அயோக்கிய பையனை வந்து தலைவன் சொல்லி கொண்டாடுறதும், இந்த மாதிரி ஒரு திருடனை 41 பேர், நான் 50 பேருக்கு மேலே சாவுக்கு காரணமான ஒருத்தனை வந்து இன்னுமே இந்த தமிழ்நாடு அரசு அவங்களுக்கு வந்து வாக்கு வங்கி பாதிக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவனை இன்னும் விட்டு வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய வேதனையாக இருக்குது. இதுதான் என்னோடய முதல் பதிவு. நன்றி, வணக்கம்.